Hello friends, welcome back to Sivakami Nilaya. வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாளான வியாழக்கிழமையே நான் எப்படி என்னுடைய பூஜை அறையை சுத்தம் பண்ணுவேங்கிறது தான் நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம வீடு நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நம்ம பூஜை அறையும் நமக்கு அவ்வளவு முக்கியம் இல்லைங்களா? ஏன்னா நாம இந்த பூஜை அறையில தான் நமக்கு தேவை இருக்கிற அத்தனை வேண்டுதல்களையும் நம்ம ஆழ்மனதுல இருக்கிற அத்தனை விஷயங்களையும் கடவுள்கிட்ட கூறி நம்ம மனதார வேண்டிக்கிறோம். அது அத்தனையும் நிறைவேறணும்னா நம்ம பூஜை அறை லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சதா இருக்கணும். அதுக்கு நாம நம்ம பூஜை அறையை எப்பவுமே நல்லா சுத்தமாவும் நல்ல நறுமணத்தோட வச்சுக்கிறது ரொம்பவும் அவசியம். சுத்தமும் நறுமணமும் இருக்கிற இடத்துலதான் லட்சுமி வாசம் செய்வாங்க. அதனால பூஜை அறையை நாம சுத்தம் செய்யும் போது நிறைய விஷயங்களை கவனத்துல வச்சுக்கிட்டு தான் நாம இந்த பூஜை அறையை சுத்தம் செய்யணும். சில பேர் வீட்டுக்கு நம்ம உள்ள நுழையும் போதே பூஜை அறையில இருந்து ஒரு நல்ல வாசனை வரும் இல்லைங்களா? இல்லைன்னா பூஜை அறையை திறக்கும் போதே ஒரு நல்ல வாசனை வரும். இந்த மாதிரி எல்லாம் வாசனை எப்படி வருதுன்னு நீங்க நிறைய யோசிச்சிருப்பீங்க. அது வந்து ரொம்பவே சுலபமான ஒரு விஷயம். நாம நம்ம பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது சில விஷயங்களை கடைபிடிச்சோம்னா அந்த மாதிரி நறுமணம் நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் வரும். காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே இருக்கிற தட்டுல இருக்கிற நாணயத்தை என்ன பண்ணுவீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து குலதெய்வத்தை நினைச்சு இந்த காசை எடுத்து வைக்கிறனால குலதெய்வ உண்டியல்ல நான் போட்டுடுவேன். பூஜை அறையையும் விளக்கையும் அடிக்கடி சுத்தம் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அப்படியே அடிக்கடி சுத்தம் பண்ணோம்னா நம்ம வீட்டுல இருக்கிற லக்ஷ்மி போயிடுவாங்கன்னு நிறைய பேர் வந்து அந்த அழுக்கு பிடிச்ச எண்ணெய் கரை பிடிச்ச விளக்குகளை அப்படியே வச்சு விளக்கேத்துவாங்க. நிச்சயமா அது வந்து நல்ல விஷயமே இல்ல. பூஜை அறையும் விளக்குகளையும் வந்து நீங்க ரொம்பவும் சுத்தமா வச்சிருக்கிறது தான் ரொம்பவும் முக்கியம். அதுக்காக விளக்குகளை நீங்க தினமும் கழுவி சுத்தம் செய்யணும்னு அவசியம் இல்ல. வாரத்துல ஒரு நாள் நம்ம கழுவி சுத்தம் செஞ்சா போதும். மிச்ச நாட்கள்ல வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லைன்னா துணி வச்சு அந்த விளக்குல இருக்கக்கூடிய எண்ணெய் கரையெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துட்டு நம்ம வந்து எண்ணெய் ஊத்தி விளக்கேத்தலாம். குலதெய்வ கலசத்துல இருக்கிற காசையும் நான் வந்து எப்பவுமே குலதெய்வ உண்டியல்ல தான் போட்டுடுவேன். நாம இந்த மாதிரி வாரம் வாரம் சேர்க்கிற காசு எல்லாமே வந்து ஒன்னா சேர்த்து வச்சு மறுபடியும் நாம எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போறோமோ அப்போ வந்து நம்ம குலதெய்வ கோயில்ல இருக்கிற உண்டியல்ல சேர்த்துடலாம். ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி கலசம் வச்சு நம்ம குலதெய்வத்தை நம்ம வேண்டிக்கும் போது நம்ம குலதெய்வத்தோட அருளும் ஆசியும் நமக்கு எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். கடவுள் படத்துக்கு வைக்கிற பூவை என்ன செய்யறதுன்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இதை வந்து நீங்க உங்க வீட்டுல இருக்கிற செடிகளுக்கு நீங்க உரமா போடலாம். இல்லைன்னா இதெல்லாம் வந்து ஒரு கவர்ல போட்டு கால்படாத இடமா பார்த்து போட்டுடுங்க. ஓடும் நீர்நிலைகள்ல கூட நம்ம வந்து போட்டுடலாம். இப்போ அந்த மாதிரி எங்கேயும் பார்க்க முடியறது இல்ல. அதனால நம்ம வீட்டு செடிகளுக்கே நம்ம போடுறது ரொம்பவும் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இதை வந்து நான் ரீயூஸ் பண்ண மாட்டேன். சில பேர் காய வச்சு இதை வந்து ஹோம்மேட் சாம்பிராணி பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. ஆனா ஒரு தடவை நம்ம கடவுளுக்கு சூடிய பூவை திரும்பவும் எந்த ஒரு ரூபத்திலையும் அவங்களுக்கு சமர்ப்பணம் செய்யறது சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். சுவாமி படங்களை துடைக்கும் போது முதல்ல இந்த மாதிரி ஒரு சுத்தமான துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. வார வாரம் நம்ம வந்து சுத்தம் பண்ணும்போது பூஜை அறை அவ்வளோ ஒன்றும் எண்ணெய் கரை இருக்காது. கிளீன் பண்றதுக்கும் நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அந்த மாதிரி எண்ணெய் கரை இருந்துச்சுன்னா ஒரு கிண்ணத்துல கொஞ்சமா சர்ஃப் போட்டு நல்லா தண்ணியில கலக்கிட்டு அதை ஒரு துணியில தொட்டு நம்ம பூஜை அறையை முதல்ல தொடச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி சர்ஃப் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த கரையெல்லாம் போயிடும். இந்த படத்தை வந்து நான் அடிக்கடி எடுக்க மாட்டேன்.
மாசத்துல ஒரு தடவை மட்டும் எடுத்து பின்னாடி எல்லாம் சுத்தப்படுத்திட்டு வச்சிருவேன். அடுத்து நம்ம பூஜை அறை நல்லா வாசனையா இருக்கணும்னா நம்ம பூஜை அறை துடைக்கும் போது சில பொருட்கள் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து பூஜை அறை சுத்தம் பண்ணணும். இப்போ நான் வந்து இந்த பாத்திரத்துல கொஞ்சம் பன்னீர் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வந்து நல்லா பொடி பண்ணி போட்டுக்கணும். அது கூடவே கொஞ்சம் ஜவாதியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில்ல ஊத்திக்கோங்க. இதை வந்து நீங்க போட்டோக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டு நீங்க துடைக்கும் போது நல்லா வாசனையா இருக்கும். நான் வந்து வாசனை பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நான் அது போட்டு தான் எப்பவுமே துடைப்பேன். இந்த பொடி ரெடி பண்றதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துறேன். வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியில ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வாசனை பொடி சேர்த்தா போதும். வாசனை பொடி இல்லாதவங்க நான் முதல்ல சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை யூஸ் பண்ணியே நீங்க வந்து பூஜை அறையை ஃபுல்லாவே சுத்தம் பண்ணிக்கலாம். இதுல லக்ஷ்மிக்கு உகந்த நல்ல வாசனை உள்ள பொருட்கள் எல்லாம் சேர்த்திருக்கிறனால பூஜை அறை நல்ல நறுமணமா இருக்கும். மேல இருக்கிற ஷெல்ஃப் எல்லாம் தொடச்சிட்டு சுவாமி படங்கள் எல்லாம் தொடச்சு அடுக்கிட்டு தான் நான் கீழே இருக்கிற ஷெல்ஃப் எல்லாம் வந்து துடைப்பேன். இந்த ஷெல்ஃப் வந்து கிளாஸ்ல இருக்கிறனால கீழே சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காட்டும் போது இந்த ஷெல்ஃப் அடிபாகத்துல அப்படியே படிஞ்சிரும். அதனால அடிக்கடி நான் வந்து கிளீன் பண்ணணுமா இருக்கும். நீங்க வாரம் வாரம் இந்த மாதிரி செய்ய முடியலனாலும் 15 நாளுக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி தொடச்சிருங்க. ஏன்னா அதுக்கு மேல இருந்தா சிலந்தி வலை பூச்சிகள் ஏதாவது வந்துரும். நம்ம பூஜை அறை அந்த மாதிரி எப்பவுமே இருக்கக்கூடாது. பூஜை அறைக்கு கதவுகள் இருந்தா அதையும் நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு விடுங்க. நல்ல மங்களகரமா இருக்கும். நிறைய படங்கள் சிலைகள் எல்லாம் வைக்காம தேவை இருக்கிற அளவுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. சின்ன சின்ன சுவாமி படங்கள் எல்லாம் கோவில்ல அங்கங்க கொடுப்பாங்க. அதை எல்லாத்தையுமே கொண்டு வந்து வச்சு நீங்க பூஜை அறையில நிரப்பாதீங்க. ஏன்னா ஒரு கடவுளோட படம் ஒண்ணு இருந்தாலே போதும். மிச்சம் இருக்கிறதெல்லாம் ஒரு கவர்ல போட்டு நீங்க கீழே எங்கேயாவது வச்சிருங்க. இல்லைன்னா கோவில்ல கொண்டு போய் கூட நீங்க வச்சிடலாம். குலதெய்வ கலசத்துல வைக்கிற தண்ணியை நம்ம என்ன செய்யணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதை வந்து நாம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல தனியா எடுத்து வச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லா தொளிச்சு விடணும். ஏன்னா இந்த சொம்புல இருக்கிற தண்ணியில தான் நாம நம்ம குலதெய்வத்தை ஆவாகனம் செஞ்சு வழிபாடு செய்யறோம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தண்ணியில நம்ம குலதெய்வம் நின்று நமக்கு அருள் புரிவதுண்டு. அந்த தண்ணியை நம்ம வீடு முழுவதும் நாம தொளிச்சு விடும் போது நம்ம குலதெய்வத்தோட அருளாசி எப்பவுமே நமக்கு இருந்துட்டே இருக்கும். மிச்சம் இருக்கிற தண்ணியை நம்ம வீட்டுல இருக்கிற செடிகளுக்கு ஊத்திரலாம். குபேர குஞ்சத்துல இருக்கிற அரிசியை நம்ம மாதத்துல ஒரு தடவை மாத்தினா போதும். இதுல போட்டிருக்கிற முத்து, குன்றின் மணி, சோழி, காசு இது எல்லாத்தையுமே வந்து தனியா ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சிருங்க. மாத்தும் போது அரிசியை மட்டும் மாத்தினா போதும். அது கூட இந்த பொருளையே போட்டு நம்ம லட்சுமி குஞ்சம் ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த அரிசியில வந்து நம்ம ஸ்வீட் செய்யறது ரொம்பவும் நல்லது. பொங்கல் ஏதாவது செஞ்சு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க பிரசாதமா எடுத்துக்கலாம். இல்லைன்னா எல்லா அரிசியுமே நீங்க மொத்தமா சேர்த்து சைவ சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணலாம். நான்வெஜ் சமைக்கும் போது மட்டும் கண்டிப்பா இதை வந்து யூஸ் பண்ணாம பாத்துக்கோங்க. விளக்குல இருக்கிற திரி எல்லாமே தனியா எடுத்து வச்சு ஞாயிற்றுக்கிழமையில வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் தலை சுத்தி போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த விளக்குல இருக்கிற எண்ணெயும் தனியா ஒரு கிண்ணத்துல நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கு கழுவுனதுக்கு அப்புறம் முதல்ல ஊத்துற எண்ணெய் புது எண்ணெயா இருக்கணும். மறுநாள் நாம அது கூட இந்த எண்ணெயை ஊத்தி நாம விளக்கு ஏத்தலாம். இல்லைன்னா இதை வந்து நம்ம ஒரு அகல் விளக்குல ஊத்தி பவர் ஆஃப் ஆகும்போது கேண்டலுக்கு பதிலா இதை யூஸ் பண்ணலாம். ஆனா தயவு செஞ்சு கீழே மட்டும் ஊத்தி வீணடிக்காதீங்க. ஆனா திரியை மட்டும் நாம திரும்பவும் யூஸ் பண்ணக்கூடாது. புது திரி போட்டுதான் எப்பவுமே வந்து விளக்கேத்தணும். அதே மாதிரி பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவுறதுக்கு மார்க்கெட்ல இப்போ நிறைய லிக்விட் எல்லாம் வந்திருக்கு. ஆனா நான் வந்து எப்பவுமே பீத்தாம்பரி பவுடர், சபீனா, கொஞ்சம் புளி சேர்த்து தான் நான் வந்து பூஜை சாமான் எல்லாம் கிளீன் பண்ணுவேன்.
ஆனா இன்னைக்கு நான் வந்து பீதாம்பரி பவுடர் கூட கொஞ்சம் பேக்கிங் சோடா கலந்து லெமன் ஜூஸை மிக்ஸ் பண்ணி தேய்க்க போறேன். ஒரு லெமன் ஃபுல்லா புழிஞ்சு விட்டு இதை ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு துணி வச்சு விளக்குல இருக்கிற எண்ணெய் கரையெல்லாம் முதல்ல தொடச்சி எடுத்துருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டப்புல கொஞ்சம் தண்ணி எடுத்து டிஷ் வாஷிங் லிக்விட் கலந்துக்கோங்க. இதுல வந்து நாம முதல்ல அந்த பூஜை பாத்திரங்களெல்லாம் போட்டு நல்லா அலசி எடுத்துட்டோம்னா அந்த எண்ணெய் கரையெல்லாம் வந்து போயிடும். அதுக்கப்புறம் நாம அந்த பீதாம்பரி பேஸ்ட் போட்டு தேய்ச்சிக்கலாம். சுவாமி விக்கிரகங்கள், காமாட்சி அம்மன் விளக்கு இதெல்லாம் வந்து ரொம்பவும் அழுத்தி தேய்க்காதீங்க. அந்த மாதிரி அழுத்தி தேய்ச்சிங்கன்னா விக்கிரகங்கள்ல இருக்கிற முகம் வந்து தேயறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தேய்க்கும் போது அந்த டிசைன்ல இருக்கிற அழுக்கெல்லாம் போகாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரஷ் வந்து தனியா பூஜை பாத்திரம் கழுவுறதுக்குன்னே வச்சுக்கோங்க. நீங்க உங்க வீட்டுல போர்வெல் தண்ணி ஏதாவது யூஸ் பண்றீங்கன்னா கடைசியில கொஞ்சம் நல்ல தண்ணியில இந்த பூஜை சாமான்கள் எல்லாம் அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு 15 நாள் ஆனாலும் இந்த பூஜை சாமான்கள் எல்லாம் கருத்து போகாம இருக்கும். அடுத்து இதை கழுவி எடுத்த உடனே கையோட ஒரு துணியை வச்சு நல்லா அந்த தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. இல்லைன்னா தண்ணி நிக்கிற இடத்துல எல்லாம் புள்ளி புள்ளியா கருப்பா படிஞ்சிரும். விளக்குல பொட்டு வைக்கிறதுக்கு நான் வாசனை பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை வச்சு கூட நாம குங்குமம் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு கிண்ணத்துல கொஞ்சம் சந்தனம் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து கொஞ்சம் ஜவ்வாதையும் கலந்துக்கோங்க. இதுல கொஞ்சம் பன்னீர் ஊத்தி நல்லா குழச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம பூஜை பாத்திரங்களுக்கு, விக்கிரகங்களுக்கு, சுவாமி படத்துக்கெல்லாம் பொட்டு வைக்கும் போது நல்ல ஒரு வாசனையா இருக்கும். நம்ம பூஜை அறையில நாம வந்து சந்தனம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இந்த மாதிரி வாசனை பொருட்களை வந்து நிறைய பயன்படுத்தணும். இந்த வாசனைகளே வந்து நமக்கு ஒரு நேர்மறையான எண்ணங்களை தோன்ற செய்யும். நீங்க சுவாமி சிலைகளுக்கு இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் குங்குமம் போட்டு வைக்கும் போது மோதிர விரலால தான் வைக்கணும். அதை விட்டு வேற விரலை வந்து நீங்க பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்குல இருக்கிற திருவாச்சிலையும் வந்து நாம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த திருவாச்சியில வந்து அம்மனை காக்கிறதுக்காக தேவாதி தேவர்கள் வந்து எப்பவுமே வாசம் செய்வாங்களாம். வெறும் விளக்க பாக்குறத விட இந்த மஞ்சள் குங்குமம் வச்ச காமாட்சி அம்மன் விளக்க பார்க்கும்போது அவ்வளவு ஒரு மங்களகரமா இருக்கும். அதனாலதான் நாம சிலைகளுக்கு மட்டும் இல்லாம பூஜைக்கு உபயோகப்படுத்துற எல்லா பொருளுக்குமே இந்த மாதிரி பொட்டு வைக்கணும். சுவாமி படங்களுக்கு பொட்டு வைக்கும் போது கூட நிறைய பொட்டு வச்சு சுவாமி முகத்தை எல்லாம் மறைக்காதீங்க. அளவான ஒரு பொட்டு வச்சா கூட போதும். பூஜை அறையில எப்பவுமே இந்த மாதிரி மாக்கோலம் போடுங்க. அது பாக்குறதுக்கும் மங்களகரமா இருக்கும். நம்ம பூஜை அறை எப்பவுமே வந்து லட்சுமி கடாட்சமாவும் இருக்கும். இந்த மாதிரி மாக்கோலத்தெல்லாம் வந்து நீங்க முதல் நாள்லயே பூஜை அறையில போட்டு விட்டுறது நல்லது. அப்பதான் நம்ம மறுநாள் பூஜை செய்யறதுக்குள்ள அது வந்து நல்லா காஞ்சிருக்கும். இப்போ என்னோட பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம விளக்குகளை எல்லாமே எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாம நம்ம பூஜை அறையில வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாளே இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வெள்ளிக்கிழமை காலையிலேயே நமக்கு பூஜை செய்யறதுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நான் காமாட்சி அம்மன் விளக்கு, சுவாமி சிலைகள்லாம் எப்படி ஏற்பாடு செய்வேன்னு என்னோட சேனல்ல நான் பதிவு கொடுத்துருக்கேன். வீடியோ லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துட்றேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.